சென்னையில நைட்டு திடீர்னு பவர் கட் ஆயிருக்கு. அங்களுடைய மக்கள் மின்சாரத்துறையை ரீச் பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க. பட் சரியான ரெஸ்பான்ஸ் மின்சாரத்துறை கிட்ட இருந்து கிடைக்கவே இல்லை. பொறுத்திருந்து பார்த்த மக்கள் வீதியில இறங்கி போராட்டம் பண்ணிருக்காங்க. இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய சொந்த தொகுதி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல கூட பாத்தீங்கன்னா இப்ப ஏற்பட்ட ஒரு நிலை தான் ஏற்பட்டிருக்கு. அதனாலதான் அவங்களுடைய மக்கள் பயங்கரமா போராட்டம் பண்ணிருக்காங்க. திமுகவிற்கு எதிராக எல்லாம் போராட்டம் பண்ணிருக்காங்க. என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, எதனால பவர் கட் ஆயிருக்கு, இது குறித்து நாம தெளிவா பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏழமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
मैं आपको कैप पहनाना चाहता हूँ सर।
तुमने अपना देखा वीडियो?
<laughs> जी सर।
क्या लोग कह रहे?
<laughs>
सब लोग डरते
नहीं, वो थोड़ा सर जोश जोश में सर।
हैं? हैं?
अच्छा।
हैं? तो क्या पहनाना चाहोगे?
जी सर।
तो मैं यहाँ बैठता हूँ, तुम पहनाओ। हाँ, वाह, लग रहा है ना तुम बड़े हो।
<laughs>
हाँ
सर एक सर सॉरी सर, ये सर थ्रोइंग आर्म है तो इस पर थोड़ा साइन कर दो।
हाँ हाँ, चल ठीक है।
जी सर। ये थ्रोइंग आर्म है सर।
यहाँ पर अच्छा, यही तुम यहीं से करते हो?
हाँ सर। जी सर।
ओह, तो तुम भी मेरे जैसे ही हो।
हाँ सर, लेफ्ट ही हूँ सर।
हाँ।
இது என்ன வீடியோனா, இப்ப ரீசெண்டா பாரா ஒலிம்பிக் நடந்தது பாத்தீங்களா, அதுல கோல்டு மெடல் வின் பண்ணவர் தான் இந்த நவ்தீப் சிங். ஓகேங்களா? இவரு கோல்டு மெடல் வின் பண்ணதுக்கு அப்புறமா மோடி அவர்களை பார்க்கும்பொழுது இது மாதிரி இந்த கேப்பை நான் உங்களுக்கு போட ஆசைப்படுறேன்னு சொல்லும்பொழுது மோடி பாத்தீங்கன்னா அவருடைய வசதிக்காக, அவர் கேப் போடணும்னு விரும்பினார் இல்லையா, ஸோ அவருடைய வசதிக்காக கீழே உட்கார்ந்துகிட்டு அந்த கேப்பை வாங்கிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் ஆட்டோகிராஃப்லாம் கேட்கறாரு, இந்த கையில போடாதீங்க, இந்த கையில போடுங்க, நான் இந்த கையில தான் அந்த ஈட்டியை எரிஞ்சேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்லி இது மாதிரி ஆட்டோகிராஃப் வாங்கியிருக்காரு. இதுக்கு அப்புறமா தமிழக பாஜக ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. இங்க சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போற அந்த விஷயத்தை பாருங்களேன். மாளிகைகளின் தலைவருக்கும் மக்கள் தலைவருக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு போட்டுட்டு your leader, உங்களுடைய தலைவர் இவர் தான் சொல்லிட்டு நம்முடைய நேரு இருக்கார் இல்லையா, அவருடைய பழைய போட்டோவை போட்டிருக்காங்க. அதுல பாருங்க, 1947 மார்ச் 28 அன்னைக்கு எடுக்கப்பட்ட போட்டோ அது. ஜவஹர்லால் நேரு எட்வினா மவுண்ட் பேட்டன் காலடியில் அமர்ந்திருந்தார். எட்வினா மவுண்ட் பேட்டனுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய காலுக்கு கீழே நேரு அவர்கள் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அந்த போட்டோவை போட்டுட்டு இவர் தாங்க உங்களுடைய தலைவர் அப்படின்னு சொல்ற மாதிரியும், அதுக்கப்புறமா my leader, எங்களுடைய தலைவர் இவரு அப்படிங்கிற மாதிரி அந்த கேப் போடும்போது எடுக்கப்பட்ட புகைப்படத்தை போட்டு காங்கிரஸை தூக்கி போட்டு மிதிச்சிருக்காங்க தமிழக பாஜக. காங்கிரசும் காங்கிரஸுடைய கூட்டணி கட்சிகளும் பாஜகவை எதிர்க்கணும், மோடி அவர்களை எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க கிட்ட இருக்கக்கூடிய கொஞ்சோண்டு மூளைய பயங்கரமா கசக்கி பிழிஞ்சு ஏகப்பட்ட அரசியல்களை செய்யறாங்க. ஆனா என் தலைவர் மோடி பாத்தீங்களா, ஒரு சின்ன கெஸ்டர் தான், ஒரு ஸ்மால் கெஸ்டர் மூலமா இந்த காங்கிரஸையும் காங்கிரஸுடைய கூட்டணி கட்சிகளையும் அப்படியே தூக்கி தூரம் போட்டாரு. பழசுதான் இருந்தாலும் இந்த விஷயத்த நான் சொல்றேன், நீங்க மோடியவோ இல்லைன்னா பாஜகவையோ வீண் பண்ணணும்னா நீங்க இத மாதிரி அரசியல் பண்ணாலாம் முடியாது. நீங்க மோடியை விட 1% அதிகமா, கொஞ்சம் அதிகமா நாட்டுப்பற்று இருந்தாலே போதும், உங்களால மோடியை ஈஸியா வின் பண்ணலாம். ஆனா நீங்க அத மாதிரி இல்லையே. வெளிநாடுகளுக்கு போனா தேச விரோத கருத்துக்கள் தான் சொல்றீங்க. வெளிநாடுகளுக்கு போகும்பொழுது இந்தியாவிற்கு எதிராக யார் யாரெல்லாம் சதி வேலைகள் செய்யறாங்களோ அவங்க கூட உட்கார்ந்து மீட்டிங் அட்டன் பண்றீங்க, ஏகப்பட்ட போட்டோஸ் எல்லாம் எடுத்து தள்ளுறீங்க. அப்படி இருக்கும் பொழுது மோடியை எப்படிங்க உங்களால வின் பண்ண முடியும்? நாட்டுப்பற்றும் தேசத்தின் மீது அன்பு இருந்தா மட்டும்தான் உங்களால வின் பண்ண முடியும், ஆட்சியையும் பிடிக்க முடியும். சரி, நம்ம இன்னைக்கான கண்டென்ட்டுக்குள்ள வந்துடலாம். சென்னையில மணலில இருக்கக்கூடிய துணை மின் நிலையத்துல ஒரு தீ விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கு. அதனால பவர் கட் ஆயிருக்கு. இந்த ஃபுல் ஷடவுன் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அத மாதிரி பவர் கட் ஆனதுனால மக்களுக்கு புரியல எப்ப பவர் வரும், எதனால பவர் கட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி மின்சார வாரியத்துக்கிட்ட அவங்க கேட்க ட்ரை பண்ணிருக்காங்க. பட் சரியான ரெஸ்பான்ஸ் தமிழக மின்சார வாரியத்துக்கிட்ட இருந்து அவங்களுக்கு வரல. சரியா பதிலும் அவங்க சொல்லல, ஏடாகூடமா தான் பேசியிருக்காங்க. எப்பங்க சரியாகும், எப்பங்க பவர் வரும், நாளைக்கு வேற வேலைக்கு போகணுங்க, வீட்டுல குழந்தைங்க இருக்காங்க, வயசானவங்க இருக்காங்க, அவங்களால தூங்க முடியல, பேஷண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, எப்ப பவர் வரும்னு சொல்லுங்கன்னு கேட்கும் பொழுதும் கூட பாத்தீங்கன்னா சரியான ரெஸ்பான்ஸ் அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அதனால பொறுத்திருந்து பார்த்த மக்கள் வீதியில இறங்கி போராட்டம் பண்ணியிருக்காங்க. திமுகவிற்கு எதிராக போராட்டம் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன், தயவுசெய்து பாருங்களேன்.
ஒரு முதலமைச்சர் தொகுதியிலேயே இப்படி இருக்குன்னா மற்ற இடத்துல எப்படி இருக்கும்? கொளத்தூர் முதலமைச்சர் தொகுதி. இந்த ஈபில வேலை செய்யறவங்க வெளியே வந்து எவனும் பேச மாட்டான்.
சார், வண்டி நிக்கா இல்லையா? வண்டியை ஜூம் பண்ணு. வண்டி நிக்கா இல்லையா?
மெயின் ரோட்ல ரெண்டு வெளியே பெட்ரோல் நிக்குது.
ட்ரக்ஸ் நிக்கா இல்லையா? இனோவா நிக்கா இல்லையா? கான்ஸ்டபிள் இருக்காங்களா இல்லையா? எஸ்ஐ இருக்காங்களா இல்லையா? லேடிஸ் பிசி இருக்காங்களா இல்லையா? இருக்காங்கல்ல. இபி ரெஸ்பான்ஸ் ஸ்டாஃப் வந்து பதில் சொல்லணும்ல. அதே மாதிரி நாங்க கேட்கறது கேரண்டி, நாங்க கேட்க கேரண்டி டைம் எவ்வளவு நேரத்துல வரும்.
அவங்கள வந்து நம்ம
ஆனா போலீஸ்காரங்க வந்து 1 ஹவருங்கிறாங்க, சரிங்களா? அது இபி ஸ்டாஃப் வந்து சொல்ல சொல்லுங்க. நாங்க அதான் கேட்கிற ரிக்வஸ்ட்.
வந்து பணம் கட்டலன்னா போலீஸ்கார் வந்து புடுங்கல பீஸ் கயிறு என் வீட்டுல. ஈபிக்காரன் தான் வந்து புடுங்கலாம். போலீஸ்காரர் வந்து புடுங்கினாங்கன்னா அவர் சொன்னா நான் ஒத்துன்னு போவேன்.
அது நானே.
7 ரூபாய் யூனிட்டுக்கு 250 ரூபாய் நீ ஃபைன் போட்டு என் வீட்டுல பீஸ் கயிறை புடுங்கின. பணம் கட்டணும் உடனே பீஸ் கயிறு என் கையில கொடுத்து அனுப்புற. நான் பீஸ் கயிறு எடுத்துன்னு போய் போடுறேன். எனக்கு போட தெரியும், நான் போடுறேன். போட தெரியாம நான் வரல உள்ள விட்டு செத்தனா ஈபில இருக்கிறவன் வந்து எனக்கு பதில் சொல்லுவானா?
நஷ்டஈடு கிடைக்குமா?
கஸ்டடி கிடைக்குமா கேட்டானா சொல்லுவான், குடி போதில சொல்லிட்டு வானுவான். அவர் சொல்றாரு எஸ்ஐ இப்போ இல்ல சார் அவங்க ரெஸ்பான்சிபிள் எடுத்துப்பாங்க. எப்படி எடுப்பான்? ரெஸ்பான்சிபிள் எப்படி எடுப்பான்? எடுக்க மாட்டான். கவர்மெண்ட் பக்கம் தான் பேசுவாங்க அவங்க. இல்லையா? இவ்வளவு நேரம் இவ்வளவு பேரு குரல் கொடுக்குறோம். சாதாரண லைன் மெக்கானிக்காவது வந்து பதில் சொன்னானா? எவனும் வரல. அப்புறம் இவனுக்கு என்னத்துக்கு ஈபி வச்சு நடத்துறானுங்க.
நம்ம தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருடைய சொந்த தொகுதி தான் கொளத்தூர். அந்த கொளத்தூர்லயே பாத்தீங்கன்னா இப்பேற்பட்ட ஒரு நிலைமை தான். அதனாலதான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் அவ்வளவு காண்டா இருக்காங்க. முதலமைச்சருடைய சொந்த தொகுதிக்கே இந்த நிலைமையான்னு கேட்டுட்டு தான் இத மாதிரிலாம் போராட்டமே பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் போதாதுன்னு தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்கள் இவங்க தொடர்ந்து இந்த பவர் கட் குறித்தான செய்திகள் போட்டுட்டே இருந்தாங்க. இது திமுகவிற்கு இன்னும் தலைவலியை கொடுத்துடுச்சு. ஒரு பக்கம் என்னடானா மீம்ஸை போட்டு பயங்கரமா கலாச்சி தள்ளுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா திமுகவுடைய அந்த பழைய வரலாறு இருக்கும் இல்லையா, இந்த 13 மணி நேரம் பவர் கட்லாம் பண்ணாங்களே அந்த விஷயத்தெல்லாம் சொல்லி திமுகவை காரி துப்பி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. பாவம் இந்த ஊபிசிகளுக்கு நடுவுல என்ன பண்றதுனே தெரியல. அதனால எப்பொழுதும் போல முரட்டுத்தனமான முட்டுக்கள் தான் கொடுத்துட்டு வந்தாங்க. இப்ப நீங்க கேட்கலாம், ஏன்பா என்ன வேணும் வேணும்னு அவங்க பவர் கட் பண்ணாங்க, ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, அதனால தானப்பா பவர் கட்டு அப்படிமா நீங்க சொல்லலாம். ஆனா இதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அதிமுகவுடைய ஆட்சி காலகட்டத்துல மழை வந்தது, அப்போ சென்னையில வெள்ளமும் வந்தது. அந்த நேரத்துல திமுக உட்பட அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் என்னென்னலாம் சொன்னாங்க, மீடியால எதை மாதிரியான செய்திகள்லாம் போட்டாங்க. அதே மாதிரி திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா மழை வந்தது, சென்னையில வெள்ளமும் வந்தது. இத்தனைக்கும் அதிமுகவை கம்பேர் பண்ணும்போது திமுக ஆட்சியில அந்த வெள்ளத்துடைய அளவு கம்மியா தான் இருந்தது. அப்போ திமுக காரங்களும் திமுகவுடைய கூட்டணி கட்சிக்காரங்களும் இந்த மீடியாவோ என்னென்னலாம் சொன்னாங்க, திமுகவை திமுகவுடைய கூட்டணி கட்சியில இவங்களெல்லாம் விடுங்க, இந்த மீடியா எதை மாதிரி எல்லாம் செய்தி போட்டாங்க. மழை நீரில் குதூகலமாக ஆட்டம் போட்ட சென்னை வாசிகள், தண்ணீரில் மீன் பிடித்து ஜாலியாக இருந்த சிறுவர்கள், இந்த மாதிரி எல்லாம் கூச்சப்படமா செய்திகள் போட்டாங்க தானே. இப்படி செய்யறதெல்லாம் செஞ்சு போட்டு மக்கள் இவங்களை எதிர்த்து கேள்வி கேட்டாங்கன்னா கேள்வி கேட்கறாங்க எல்லாருமே சங்கி மங்கின்னு சொல்ல வேண்டியது. அப்படி இல்லைன்னா இந்த விவகாரத்தை டைவர்ட் பண்ற மாதிரி வேற ஏதாச்சும் ஒரு விஷயத்தை அப்படி பூதாகரமா கிளப்பி விட வேண்டியது. அடுத்ததாக இந்த கோவை அன்னபூர்ணா ஹோட்டலுடைய ஓனர் பேசின விஷயத்தெல்லாம் பயங்கரமா வைரல் ஆச்சு இல்லையா? அது வைரல் ஆனதுக்கு காரணமே இந்த விவகாரத்தை டைவர்ட் பண்றதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் சொல்லிட்டு வராங்க. அது எந்த அளவு உண்மையெல்லாம் நமக்கு தெரியாது. பட் அதை அப்படி நாம புறந்தளவும் முடியாது. ஏன்னா இவங்க எப்பவுமே தொடர்ந்து இது மாதிரிதான் பண்ணிருக்காங்க. ஒரு விஷயத்தை டைவர்ட் பண்றதுக்கு இன்னொரு விஷயத்தை கிளப்பி விடுறதோ இல்லைன்னா வேற ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கும்போது அதை பெரிய அளவுல பூதாகாரப்படுத்துறதோ அப்படி மாதிரிதான் இவங்க தொடர்ந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
Vande Mataram, Vande Mataram.